அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஒன்றாக சேர்ந்து உணவு உண்பது. நீங்கள் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுங்கள், பிரிந்து விடாதீர்கள். ஏனெனில் நிச்சயமாக ஒருவரின் உணவு இருவருக்கு போதுமானதாகும், இருவரின் உணவு மூவருக்கு போதுமானதாகும், மேலும் நால்வருக்கு கூட போதுமானதாகும். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுங்கள், பிரிந்து விடாதீர்கள். அபிவிருத்தி என்பது ஒரு கூட்டமைப்பில்தான் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் ஜாமிஅ என்ற நூலிலே 4501 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குடும்பத்தினராக வாழக்கூடியவர்கள் எல்லோருமாக ஒரே நேரத்தில் ஒன்று சேர்ந்து அந்த வேளைக்கு உண்டான உணவை சாப்பிடுமாறு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அப்படி செய்வதானது உங்களுடைய உணவில் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று குறிப்பிட்டதோடு மாத்திரமல்லாமல், தனித்தனியாக சாப்பிடுகின்ற போது ஒவ்வொருவருக்காக இவ்வளவு எவ்வளவு என்று பிரிக்கின்ற போது அந்த உணவு குறைவானதை போன்று தோன்றலாம். எனவேதான் ஒன்றாக சேர்ந்து சாப்பிடுகின்ற போது ஒருவருடைய உணவை இரண்டு பேர் பகிர்ந்து சாப்பிடுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதேபோல மூன்று நபர்கள் இருக்கிறார்கள், இருவருக்கு மாத்திரமே போதுமான அளவு உண்டான உணவு இருக்கிறது. மூவருமாக சேர்ந்து அமர்ந்து கொண்டு ஒரே வேளையிலே அந்த இருவருக்கு உண்டான உணவை பங்கிட்டு சாப்பிடுகின்ற போது அது போதுமானதாக அமைந்துவிடும். ஏன், இருவருக்கு உண்டான உணவு நான்கு நபர்களுக்கு கூட போதுமானதாகும் என்றும் இந்த நபிமொழி தெளிவுபடுத்துகிறது. ஒன்றை தனித்தனியாக நாம் செய்ய முற்படுகின்ற போது அதற்குண்டான பொருளாதாரம் விரயமாவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதே வேளையிலே இருவரோ மூவரோ நால்வரோ ஒன்றிணைந்து ஒரு காரியத்தை செய்கின்ற போது அதில் தன்னிறைவு ஏற்படுகிறது என்கின்ற உள்ளமையை இஸ்லாம் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறது.
ஒரு நபித்தோழர், அல்லாஹுவின் தூதர் அவர்களே, நாங்கள் சாப்பிடுகிறோம், ஆனால் வயிறு நிரம்புவதில்லை, அதாவது திருப்தியாக இருப்பதில்லை என்று நபித்தோழர்களில் சிலர் வந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே முறையிட்ட போது, நீங்கள் தனித்தனியாக சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டார்கள். அவர்களும் ஆமாம், நாங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாகத்தான் சாப்பிடுகிறோம் என்று சொன்னார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் சேர்ந்து எல்லோருமாக ஒன்று சேர்ந்து சாப்பிடுங்கள். அப்படி சாப்பிடும்போது படைத்த இரட்சகனுடைய திருநாமத்தை சொல்லிக் கொள்ளுங்கள். அப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த உணவில் அபிவிருத்தி ஏற்படும். நீங்கள் திருப்தியான முறையிலே சாப்பிட்ட உண்டான ஒரு நிலைக்கு வந்து விடுவீர்கள் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே 5224 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகத்திற்கு வந்து, நாங்கள் எங்களுடைய வீட்டில் உண்டான உணவைத்தான் சாப்பிடுகிறோம், ஆனால் எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் ஒரு திருப்தியான நிலை இல்லை, சாப்பிட்ட மன நிறைவு ஏற்படுவதில்லை. என்ன காரணம்? நாங்கள் பிரிந்து சாப்பிடுகிறோம். அப்படி சாப்பிட வேண்டாம், நீங்கள் ஒன்றிணைந்து சாப்பிடுங்கள், அதிலே பல விஷயங்கள் உங்களுக்கு அபிவிருத்திகளாக ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்று அறிவுறுத்திய செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஒன்றாக இணைந்து உணவு உண்டு அதனுடைய அபிவிருத்தியை பெற்றுக்கொள்கின்ற வாய்ப்பை நாம் அனைவரும் பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.